அழகுக்குன்னே ஒரு பெருமாள். எல்லா பெருமாளும் அழகாத்தான் இருக்கா, ஆனா அழகன்னு பேர் வச்சு இருக்கணும் இல்லையோ. எல்லா பெருமாளும் கிராமத்துல இருக்கா, பட்டணத்துல ஒருத்தர் இருக்கணும் இல்லையோ. இந்த ரெண்டும் சேர்த்து பாருங்க, யாருன்னு இத்தனை நாள் தெரிஞ்சு போடும். நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள், பட்டணராஜா நாகப்பட்டண ராஜா, அச்சோ ஒருவர் அழகியவான்னு திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிலஞ்சோதி அகலத்தாகம் மின் இவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்னையின் நோக்கி என் நல்குலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையின் நோக்குகின்றார் அன்னையன் நோக்குமென் நஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா. என்ன அழகு, என்ன அழகு. இன்னைக்கு அந்த பெருமாள் அப்படித்தான் இருப்பார். சேவித்தோம்னா சௌந்தர்யவல்லி தாயார், சௌந்தரராஜ பெருமான், நாகப்பட்டணம் கிருத்தயுகத்திலே ஆதிசேஷனாலே ஆராதனம் பண்ணப்பட்ட பெருமாள். அதுக்கப்புறம் திரேதாயுகத்தில் பூமி தேவியால் ஆராதனை பண்ணப்பட்டவர். 3 துவாபர யுகத்தில் மார்க்கண்டேயரால் ஆராதிக்கப்பட்டவர். 4 சாலீசுகன்கிற மகாராஜா, அவனால் கலி